நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம். இந்த படத்தை எத்தனை வாட்டி பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்க்க வைக்கிற மாதிரி அந்த படத்தில் நடித்த அத்தனை பேரும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அந்த திரைக்கதையும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் பாலாஜி தரணிதரன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
நெல்சன் பேசினதுக்கப்புறம் நான் பேசினா அது ரொம்ப சுமாராக இருக்கும். ஏன்னா எனக்கு நான் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு பதட்டமாக உட்காந்துட்டு இருக்கேன். நான் அதை எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப பேச வராது. அவர் அவர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. நான் படத்தை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். நான் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் பார்த்தேன். சரவணன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு சரவணன். நான் இந்த ஒரு ஹெல்ப் கூட பண்ணலனா எப்படின்ற மாதிரி தான் போனேன். படம் பார்த்து முடித்ததுக்கப்புறமா எனக்கு ரொம்ப மரியாதை வந்துருச்சு அந்த டீம் மேலே. ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து அதை எவ்வளோ ஜென்யூனாகவும் எவ்வளோ பொறுப்புணர்ச்சியோடையும் பண்ண முடியுமோ அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அந்த மெயினாக ஒரு நல்ல விஷயம் சொல்கிறோம், பொறுப்பாக சொல்கிறோம், அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ்க்கு வேண்டியது ட்ராமா, ஒரு சுவாரஸ்யம் வேணும் படம் பார்க்குறதுக்கு. அதுவும் அந்த படத்தில் இருந்தது. படம் முடிகிற வ வரைக்குமே நான் ரொம்ப நான் நான் என்ஜாய் பண்ணேன். எல்லாரோட ஒர்க்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நடித்தவங்க, மியூசிக், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ஹோல்சமாக ரொம்ப நல்ல படம், அருமையான படம். டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நான் இந்த அந்த ஷோவில் நான் ரொம்ப கவனித்த விஷயம் என்னென்னா, க்யூர் கம்யூனிட்டியிலேருந்து நான் நிறையா பெண்கள் வந்திருந்தாங்க. அவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நம்மளோட விஷயத்த ஒருத்தவங்க படமாக எடுத்திருக்காங்களே அப்படின்னு. ஏன்னா யாருமே பேசாமல் பேச கூச்சப்பட்டுக்கிட்டு இல்லை பேச தேவையில்லைன்னு அவாய்ட் பண்ணுற விஷயத்த ஒருத்தவங்க முன்னாடி வந்து படமாக எடுக்கும்போது அவங்க ரொம்ப ச சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட ஃபேஸை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் சாங்ஸ், இந்த ரெண்டு சாங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த தீயாய் மோதும் கண்கள், அந்த வரிகள், அந்த பாட்டெலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
பூ, பிச்சைக்காரன், சிவப்பு மஞ்சள் பச்சை போன்ற வித்தியாசமான படைப்புகளை கொடுத்த இயக்குனர் சசி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அப்புறம் சில டைரக்டர்ஸ் இருக்காங்க, அதாவது மக்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சொல்லிட்டு போயிடலாம், எதுக்குடா வம்பு அப்படின்னு அப்படின்னு எடுக்கிற டைரக்டர்ஸ் சில பேர் இருக்காங்க. சில டைரக்டர்ஸ் மட்டும்தான் வந்து தனக்கு பிடிச்ச விஷயத்த மக்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணும்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட எடுப்பாங்க. இன்னும் சில டைரக்டர்ஸ் இருக்காங்க, என்னன்னா மக் அதாவது அடுத்தவங்க எடுக்க பயங் தயங்குற இல்லைன்னா பயப்படுற விஷயத்த மட்டுமே எடுக்கிறது அப்படின்னு நினச்சி கங்கணம் கட்டிட்டு எடுக்கிற டைரக்டர்ஸ். அப்படி போய் அப்படி ஒரு டைரக்டர் தான் ஜெயபிரகாஷ். ஸோ இவருடைய லென்ஸ் ஆகட்டும் சரி, இல்லை தலைக்கூத்தலாகட்டும் சரி, இந்த படமாகட்டும் சரி, போல்டு அட்டம். சாரி நெல்சன், இந்த போல்டுன்னு சொ வார்த்தை சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அதான் அதாவது நம்ம உண்மையை பேசின உண்மையே ம ம சம் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு சமூகம் மலி மலினப்பட்டு போயிருக்கிறது அப்படின்னு ஜெயமோகன் எழுதியிருந்தார். நம்ம உண்மையை பேசின உடனே மனசு சந்தோஷப்படுது. ஏன் சந்தோஷப்படுது? ம சொசைட்டி அப்படி இருக்குது. ஆனால் உண்மையை பேசணுங்கிறது தான் நம்ம இதே.
ஸோ அது மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் லுக் தேவைகளோட படம் வந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு அட்டம்ப்டை வந்து ஒரு போல்டு அட்டம்ப்ட்னு தான் மறுபடியும் பேச வேண்டியிருக்கு. Sorry Nelson. So ரொம்ப முக்கியமான ஒரு படங்க இது. ஒரு பெரிய டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணி போகுது. ஒரு பெரிய சென்சேஷனல் மூவி. ஜெயபிரகாஷ், இந்த விஷயத்தை, இந்த இவ்வளோ முக்கியமான விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு ஜெயிச்சிருக்கீங்க. தனஞ்சயன் சார், நீங்களும் கண்டிப்பாக அதில் ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள்.
இந்த விஷயம் சரியா தப்பான்னு சொல்லிட்டு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான படத்தை ஒரு முக்கியமான நேரத்துல கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் ஜெயபிரகாஷ் ராதாகிருஷ்ணன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ஒரு பையன் வந்து என்னை மீட் பண்ணுறான். இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். என்னோட எடிட்டர் டேனி, அவன் வந்து நான் உங்க கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், லென்ஸ் பார்த்துருக்கேன் அப்படின்னா. நான் சொன்னேன், சரி நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் இப்படி ஒரு ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடிட் பண்ண முடியுமா பாருங்க அப்படின்னு. அவன் வந்தான், அதை எடிட் பண்ணான், அது படமாச்சு. அதுக்கப்புறமா த தலைக்கூத்தல் அவன் ஒர்க் பண்ணான். அதில் இப்போது காதல் என்பது பொதுவுடைமையிலையும் பெரிய ஒரு you know பங்களிப்பை கொடுத்துருக்கான். ஏன்னா மஸ்கிட்டோ ஃபிலாசபி அன்னைக்கு மூவியில் ரிலீஸ் ஆகுது. ஜியோ பேபி அந்த படத்தை பார்க்குறாரு, பார்த்து ஃபேஸ்புக்கில் என் கூட கனெக்ட் பண்ணுறாரு, என் கூட பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்னோட லென்ஸ் பார்த்தாரு. அப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறோம். அன்றைக்கி அவரோட கிரேட் இந்தியன் கிச்சன் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா கிரேட் இந்தியன் கிச்சன் ரிலீஸ் ஆகுது, it becomes history and பெரிய பேர் எடுக்குது. அதுக்கப்புறமா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு நாள் கால் பண்ணி, நான் அப்போ தலைக்கூத்தலோட ஒர்க்கில் இருக்கேன், அவர் லாக்டவுன் டைமில் இந்த மாதிரி தமிழில் நாங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் கதை பண்ணலாம், இது படம் பண்ணலான் இருக்கோம் ஜேபி, கதை இருக்கான்னு கேட்டார். இந்த கதையை சொன்னேன். இமீடியட்டாக இமீடியட்டாக அவர் எஸ்ன்னு சொல்லிட்டார். நான் என்னோட பார்ட்னர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசுகிறேன், இந்த கதை ரொம்ப நல்லா இருக்குது, பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், இந்த மாதிரி தலைக்கூத்தல் பண்ணுறேன் சார், அதுக்கப்புறம் பண்ணலான்னு. அன்னைக்கு கொடுத்த வாக்கு தான் அதை காப்பாற்றினார். அண்ட் தலைக்கூத்தல் முடித்த உடனே காதல் என்பது பொது உடைமை என்ற படத்தை பண்ணோம். இல்லை நான் என்ன ஏன் இந்த கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே நிறைய பேர் மீடியாவில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, நான் ரீசென்ட்லி ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் மீட் பண்ணேன். அவர் ஸ்டில் ஃபோட்டோக்காக இல்லை, அவர் படம் எடுக்க வந்திருக்காரு, அவர் இயக்குனர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி இங்கே நிறைய பேர் சினிமா ஆசையோடு வந்து இருக்கீங்க. ஸோ அது சில பேருக்கு சீக்கிரமாக நடந்தது, சில பேருக்கு லேட்டாக நடக்குது. பட் கட்டாயமாக நடக்கும். அந்த முயற்சி இல்லாட்டினா நம்மளால முடிஞ்ச அந்த சின்ன வேலை எதனா பண்ணிட்டு இருந்தா அது வேற இடத்துல கனெக்ட் ஆகும், அது வேற இடத்துல கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகி டெஃபினட்டா நீங்க நினைச்ச ஒரு விஷயம் நடக்கும், அதை சாதிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன். இது ஒரு மோட்டிவேட்டிங் இதுவா நீங்க எடுத்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒவ்வொரு முறையும் வந்து இந்த படம் வரப்போகுது, இந்த படம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் புஷ் பண்ணி அதை கொண்டு வரது இருக்கு இல்லையா? ஸோ அவர் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. சினிமால எனக்கு தெரிஞ்சு அவர் ரொம்ப நார்மலா ரிலாக்ஸா இருந்து பார்த்ததில்ல, எப்பவுமே ஏதாவது ஒர்க் பண்ணிட்டே தான் இருப்பாரு. ஸோ இப்போ கூட அந்த ஒர்க்கை பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ ப்ரொடியூசர் போட்டா தனஞ்சயன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அப்போ அவர் என்ன சொன்னார் எனக்கு, சார் ஒரு படம் வந்து நாங்கள் நடித்து ஒரு ஒரு ஒம்பது மாதம் பத்து மாசமா நாங்கள் தேடிட்டு இருக்கோம், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. எந்த படம் அப்படின்னு, காதல் என்பது பொது உடைமைனார். எங்க ஒன் இயர் முன்னாடி நான் தாங்க கேட்டேன் இந்த படத்தை கொடுக்க சொல்லி, அவங்க கொடுக்கலங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், இமீடியட்டாக நீங்கள் பாருங்க, திருப்பி ஒரு தடவை பார்த்துட்டு இந்த படத்தை நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னா நாங்கள் ப்ரொடியூசர்கிட்ட பேசி நாங்கள் முடிச்சு தரோம், ஜேபி எல்லாம் பேசிடுவார் அப்படின்னாரு. தென் நான் சொன்னேன், ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தது ஆல்மோஸ்ட் திருப்பி நான் பார்த்துட்டேன்னா ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு. அப்போது அந்த படத்தினுடைய ஸ்க்ரீனிங் பண்ணாங்க. அதில் சசி சார் வந்தார். சசி சார் படம் பார்த்துட்டு சொன்னார், ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்ல படம் இது, ஆனால் இதெல்லாம் நிறைய விஷயம் இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சார் இந்த படத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, நம்ம பண்ணிடுவோம், அது பண்ணாங்கன்னா நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஜேபியை கூப்பிட்டு நான் என்ன சொன்னேன், ஜேபி எங்களுக்கு தேவைப்படுற இந்த எடிட்டில் சேஞ்ச் ப்ளஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் இதெல்லாம் வேணும். நாங்கள் நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படமாக பண்ணியிருக்கீங்க, இதை எல்லா தரப்பு மக்களும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்க்குற மாதிரி படமாக நீங்கள் மாற்றி கொடுங்க, அதுக்கேற்ற மாதிரி தானே நம்ம இந்த படத்தை நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். I really have to thank J P. J P வந்து மிகவும் நன்றி சொல்லணும். ஜேபிக்கும் அவருடைய டீம், ஸ்ரீ சரவணன், டேனி, எவ்ரிபடி. என்னென்னா நான் என்ன சொன்னாலும் கரெக்ஷன் சொல்லிட்டே இருந்தேன். அதாவது எடுத்த படத்தில் நான் சொல்லிட்டே இருக்கேன், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு. பேக்ரவுண்ட் மியூசிக் முடிச்சு மிக்சிங் முடிஞ்சு ஆனந்த் கிட்ட படத்தை காமிக்கிறாரு. அப்புறம் நான் சொல்கிறேன், ரமேஷ் தானே சவுண்ட் டிசைனர் ஆனந்த், ரமேஷ், ராஜேஷ் ராஜேஷ் என்ன சொல்றாரு, படம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, கையில் கொடுத்துட்டேனாரா. அப்போ உட்காந்துட்டு நாங்கள் திருப்பி உட்காந்து பார்க்குறோம். திருப்பி பார்க்கும்போது நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு செகண்ட் ஹாஃப்ல பிஜிஎம் கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னேன். கண்ணன் சார் முகம் சுளிக்கவே இல்லை. கண்ணன் நாராயணன் சார் போட்டு தரேன் சார், திருப்பி பிஜிஎம் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு தடவை எல்லா செகண்ட் ஹாஃப்க்கும் பிஜிஎம் எங்கெல்லாம் நான் வந்து இதெல்லாம் எனக்கு மிஸ் ஆகுது, ஏன்னா இது ஹோல்ட் பண்ணணும் ஆடியன்ஸை, இது வந்து ஒரு கான்வர்சேஷன் படம், ஒரு டயலாக் ஓரியன்ட் படம். அப்படிப்பட்ட படத்தில் வந்து நம்ம ஒரு ஹோல்ட் பண்ணணும்னா பிஜிஎம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நான் சொல்லும்போது என்ன என்ன கருத்து சொன்னாலும் அது கரெக்டாக இருந்ததுன்னா அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சிலதெல்லாம் ஜேபி வேணாம் சார் அப்படின்னாரு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஒர்க்காக ஒரு ரெடியான படத்தில் அவ்வளோ டீம் ஒர்க்காக இந்த டீம் இயங்கி அண்ட் ஒரு படைப்பாக பார்க்கும்போது நாங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்க்ரீனிங் பண்ணும்போது தான் நான் பார்த்தேன் அந்த ஒரு எப்படிப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஜேபி நம்மளுக்கு ஒரு படமாக கொண்டு வந்திருக்காருன்னு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. And I to thank J P அந்த ஹோல் டீம். உங்களுடைய எஃபர்ட்டுக்கு நன்றி ஜேபி.
ஆக்டர் வினித் அவர்களை பேச அழைக்கிறோம்.
J P is a fantastic actor and அது அந்த பிரில்லியன்ஸ் எல்லா ஆர்டிஸ்ட்லும் you can see sparks of brilliance சொல்லுவோம். இதில் there's one sequence, uh, I don't want to say that there's a sequence where I really was impressed the way he doesn't enact. அது இப்படி பண்ணுங்க அப்படி கிடையாது. நம்ம பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு there will be one performance where you can grab things from. That that is only possible By a brilliant actor. You know, he's a combination of an actor, a brilliant actor and a craftsman. Definitely, and the craft is brought in so much of heartfelt. நமக்கு அப்படியே it will just get in and it will make you think.
Actress Rohini அவர்களை பேச அழைக்கிறோம்.
இயக்குனர்கள், ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் வந்து நான் ரொம்ப மதிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த லக்ஷ்மி என்கிட்ட ஒப்படைச்சதுக்கு ஜேபிக்கு என்னுடைய நன்றி. இந்த லக்ஷ்மி ஆக்சுவலாக வந்து இது எங்களுடைய கதை, more than you know anybody's story வந்து இந்த அம்மா பொண்ணுனுடைய ஒரு ட்ராமா. இந்த படம் எல்லாம் என்ன பேசுது, இந்த அரசியல் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயந்தான். அதை மீறி வந்து இதில் இருக்கிற ட்ராமா இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உங்களை ஒரு சினிமாவா also it is a good movie, உங்களை என்கேஜ் பண்ணுற மூவியாக இருக்கிறது தான் வந்து நல்ல சினிமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸ்டார் காஸ்ட்டோ இல்லை கண்டென்ட்டோ அது எல்லாத்தையும் மீறி அந்த விதத்தில் வந்து காதல் என்பது பொது உடைமை உங்களை என்கேஜ் பண்ணும். ஜேபி வந்து எப்போவுமே சொல்லுவார், அதை சொல்லுவார் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் இந்த இடத்துல சொல்லலை, அதை நான் இரவல் வாங்கி சொல்கிறேன். அவர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை நூறு பேஜ் அதுக்கு மேலே எழுதியிருக்காரு. ஆனால் நீங்கள் எழுத போகிற அந்த நாலு வரி தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த படத்துக்கு அப்படின்றது. எதுவாக கூட இருக்கலாம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் எழுதி இதை கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் நம்ம தமிழில் எடுக்கிறதுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு, இல்லைன்னா வந்து நீங்கள் இங்கே எடுக்க வேணாம், இங்கே எடுப்படாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம வந்து கம் இங்கேயும் நம்ம வந்து மலையாள படங்கள் மாதிரி நல்ல படங்கள் எடுக்க முடியும். ஏன்னா அதை ஆதரிக்கிறதுக்கு நம்ம ஆடியன்ஸ் ரெடியாக இருப்பாங்க அப்படின்றத நாம் செய்து காமிக்கணும்னு நினைக்கிறேன். அப்போதான் வந்து தனஞ்சயன் சார் மாதிரியான ஒரு தைரியமாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக எவ்வளோ உழைச்சிட்டு இருக்காரு. பஸ் உருவாக்கணும் மேடம், பஸ் உருவாக்கணும் மேடம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்காக வந்து ஒரு அவ்வளோ அவர் வந்து அதில் எஃபர்ட் போட்டுட்டு இருக்காரு அப்படின்றது அதுக்கான ஒரு அர்த்தம் உள்ளதாக ஆகும். எல்லாத்துக்கும் மேலே வந்து பேசா பொருளை பேசுறது தான் வந்து ஒரு கலையினுடைய வேலையே. பேசிக்கிட்டே இருக்கிற விஷயத்த என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கோம், அது வந்து ஒரு சாரார் தேவை இருக்கு, அது அது இல்லாமல் வந்து நம்ம வந்து பண்ண முடியாது. அட் the same time நம்ம பேச வேண்டியவை பேசியே ஆகணும் அப்படின்றது தான் கலைக்கான மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் ஒரு அழகும் கூட. அந்த ஒரு அழகு இந்த படத்தின் மூலமாக நாங்கள் செய்திருக்கிறோம். எல்லாம் உங்கள் கையில் இருக்குது.
அஹ் அடுத்ததா வந்துட்டு இப்போ மலையாளத்துல ஹிருதயம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஒரு ஆக்டரோட சக்சஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஒரிஜினல் பேரை மறந்துட்டு அந்த கேரக்டர் நேமை வந்து நம்ம வந்து மைண்ட்ல ஏத்திக்கிறது. அப்படி ஹிருதயம் செல்வா அப்படின்னா நிறைய பேருக்கு இவர் மூஞ்சி ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே டக்குன்னு பார்த்துட்டு யாரு எங்கேயோ பார்த்துருக்கேன்னும் போது செல்வா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அவருடைய ஃபேன்ஸுமே இப்போ வரைக்கும் அவரை செல்வான்னு தான் கூப்பிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க பேர் மாறிடும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக ஆக்ட்ரஸ் கலேஷ் ராமானந்த் அவர்களை பேச அழைக்கிறேன்.
மணிகண்டன் சார் ஆக்சுவலாக ரொம்ப பெரிய ஃபேன் உங்களோட. Not just your acting, your mimicry as well.
உங்களோட இன்ஃபேக்ட் படங்கள் பார்க்குறதோட சேர்த்து இப்போது இவர் சொன்ன மாதிரியே உங்களோட இன்டர்வியூஸும் நான் விடாமல் பார்ப்பேன். ஸோ வீட்டில் பார்த்துட்டு இருக்கும்போது என்னடா அவரோட ஒரே இன்டர்வியூ, இல்லை இல்லை ஒரு இன்டர்வியூ இல்லை, எல்லா சேனல்லையும் வர இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு பெரிய ஃபேன். ஃபேன்னு சொல்கிறத விட நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு, நம்மளை மாதிரின்னு நான் சொல்லிக்கிறேன், நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் மணிகண்டன் சார். ஏன்னா நானும் ஒரு டூ தௌசண்ட் டுவெல்வ்லேருந்து இங்கே இருக்கேன். கேரளாலேருந்து வந்து ஃபஸ்ட்டு நான் இங்கே வரும்போதே வந்துட்டு ஒரு மலையாளம் கலந்த தமிழில் தான் பேசுவேன். அப்போ வந்து கூத்துப்பட்டறை முத்துசாமி சார்ட்டு தான் ஃபஸ்ட்டு போனேன். அப்போ அவர் சொன்னார், தம்பி நீ தமிழில் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா முதல்ல தமிழை கரெக்டாக பேசு, முடிஞ்சால் படிக்க கற்றுக்கோ, எழுதி படிக்க கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து ஆரம்பித்து இந்த டீ கடையில் ஒட்டி இருக்கிற போஸ்டர் எல்லாம் தான் ஃபஸ்ட்டு கூட்டி கூட்டி படிப்பேன். அப்புறம் பஸ்ஸில் போகும்போது பஸ்ஸு போர்டு படிக்கிறது, அப்படி ஆரம்பித்து கடைசியில் என்ன சொல்கிறது, தமிழ் தமிழ் படங்கள் தெலுங்கு படங்கள் எல்லாம் மலையாளத்தில் டப் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிறைய ஹீரோஸ்க்கு மலையாளத்தில் நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து you very relatable, அதனால நான் அதை சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் என்னோட ஒரு ஃப்ரெண்டு அவன் வந்து சவுண்ட் இன்ஜினியராக இருப்பான். ஸோ அவனோட ஸ்டூடியோவில் போய் உட்காரும்போது சுட்டி டிவியில் தான் நிறைய கார்ட்டூன்ஸ் டப்பிங் போயிட்டுருக்கும். அப்போ மலையாளத்தில் கொச்சு டிவி அப்படின்னு ஒன்று வரும். ஸோ தமிழ் கேட்ட உடனே மலையாளத்தில் உடனே ஸ்கிரிப்ட் இருக்காது இல்லை, ஏன்னா ஸ்கிரிப்டுக்கு உண்டான பட்ஜெட் இருக்காது. ஸோ அந்த தமிழ் கேட்டு உடனே நீ மலையாளத்தில் பேசிடுவேன்னா உனக்கு ஒரு சான்ஸ் தரோன்னு சொல்லிட்டு அப்படி சுட்டி டிவிக்கு டப் பண்ண ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஒரே நாள் ஒரு செவன் எபிசோட்ஸ் எல்லாம் பேசினா தான் நமக்கு வந்து டிமாண்ட் இருக்கும். ஒரு two fifty rupees per episode கிடைக்கும். ஸோ அப்படி பேசி ஆரம்பிச்சு கடைசியில் ஆல்மோஸ்ட் இந்த தமிழ் ஹீரோஸ் லைக் சிம்பு சார்லேருந்து ஆரம்பிச்சு Vishal sir, Jeeva sir, Arya sir எல்லாருக்கும் மலையாளத்தில் நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். அது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இப்போ ஜேபி சார் சொன்ன மாதிரி இங்கே நிறைய பேர் இயக்குனர்கள் ஆகணும்னு ஆசைப்பட்டு இங்கே நின்று நின்றுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி எங்களை மாதிரி நிறைய கலைஞர்கள் ஆக்டர்ஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டு நிறைய இடங்கள்லேருந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் உங்களோட உங்களுக்கு வாய்ப்பு வரும். அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். அதுக்கு பெரிய example Manikandan sir. So thank you sir, thank you for inspiring us. ஆக்சுவலாக இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னா, நான் கேரளாலேருந்து வந்தேன், தாய்மொழி தமிழ் தான், ஆனால் கேரளால தான் பிறந்து வளர்ந்தேன். அங்கேருந்து இங்கே வந்து தமிழ் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு கிடைச்ச எல்லா ஸ்கிரிப்டுமே தங்கிலீஷில் வருது. டேய் நானே தமிழ் படிக்கிறேன், நீங்கள் எனக்கு தர இங்க தமிழ் கூட இங்கிலீஷில் எழுதி தான் தராங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு வேடிக்கையான விஷயம், கடைசியில் எனக்கு நல்ல ஒரு பிரேக்கு கிடைச்ச படம் ஹிருதயம். அந்த ஹிருதயத்துல நான் மலையாளத்துல போய் தமிழ் கேரக்டர் பண்ணி செல்வாங்கிற அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு தமிழ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்ஃபேக்ட் இந்த மேடையில் உட்காரும்போது அஹ், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு மேடையில் உட்கார்ந்தது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தனி ஒருவன் அப்படிங்கிற படத்தில் மோகன் ராஜா சார் எனக்கு என்னோட ஒரு நாடகம், மேடை நாடகம் பார்த்து தான் எனக்கு அந்த குமாருங்கிற ஒரு கேரக்டர், ஒரு நாலே நாலு சீனில் தான் வருவேன். ஆஹ் ஒரு மணிமேகலையோட லவ்வர்னு சொல்லிட்டு ஒரு பையன் வருவான், அந்த பையன் தான் நான். அந்த படத்தோட சக்ஸஸ் மீட்ல அவர் அவர் என்னை கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அவரே கால் பண்ணி என்னை ஓரமா அங்கே நான் உட்காந்துருந்தேன். அப்போ கூட என்ன என்னை கூப்பிட்டு பேச வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அஹ், தமிழ் சினிமா ஆக்சுவலாக ரொம்ப வெல்கமிங்காக எனக்கு இருந்துச்சு. பட் ஆனால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து அதுக்கப்புறம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்காம, அஹ், அதான் நான் சொன்ன மாதிரி அந்த நேரம் அந்த நேரம் தான் ரொம்ப முக்கியம். ஆஹ் நாம எப்படி நம்மளை தக்க வச்சுக்கிறோம், ஒரு ஆர்டிஸ்டா நம்ம இந்த சினிமாவை சார்ந்து இருக்கிற வேலைகள் பண்ணி நம்ம எப்படியாவது சர்வைவ் பண்ணணும். அப்பதான் நமக்கு நமக்குள்ள இருக்கிற அந்த பேஷன் க்ரோ ஆயிட்டே இருக்கும். கடைசியில இப்ப ஹிருதயம் வந்து அஹ், வந்ததுக்கு அப்புறமா கார்கின்னு ஒரு படம் கிடைச்சது. அதுவும் தியேட்டர்னால தான் கிடைச்சது. ஏன்னா கௌதம் ராமச்சந்திரன் அதோட டைரக்டர் என்னோட பிளே பார்த்துட்டு தான் சாய் பல்லவியோட அந்த பேர் கேரக்டர் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஜேபி, ஜேபியும் நானும் ஆக்சுவலாக ஜேபி ஆக்டர் கூட, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது. பட் ஆனால் ஜேபி வந்து ஒரு ஒரு சிறந்த ஆக்டரும் கூட. ஸோ அதனால அஹ், ஆனா அஹ், எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுக்கு ஆக்டிங் இண்டஸ்ட்ரிக்கு அவர் ஒரு அவரை நாங்க மிஸ் பண்ணிட்டோம்னாலும் அது நல்லதா போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் நீங்க பண்றீங்கன்னா கண்டிப்பா இன்னும் நீங்க ஆக்டிங் பண்ணாலும் சரி கண்டிப்பா இப்ப ஏன்னா எல்லா இயக்குனர்களும் நடிச்சிட்டு இருக்காங்க, அதனால நீங்களும் நடிக்க மட்டும் போயிடாதீங்க, படங்களும் எடுங்க இந்த மாதிரி படங்கள். அஹ் நானும் ஜேபியும் சேர்ந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தோம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல. அப்போலேருந்து we are friends. அவர் சொன்ன மாதிரி லென்ஸ் படத்துலேருந்தே அவர் வந்து அஹ், அஹ், என்ன காஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாரு, தலை கூத்தலுக்கும் கேட்டாரு. அஹ், அப்புறம் கடைசியில காதல் என்பது பொது உடைமையில தான் எனக்கு அந்த வாய்ப்பு வந்து வந்து- வந்துச்சு. ஆக்சுவலா அதான் எகெயின் நேரம் தான் அதுக்கும் காரணம். நடிகை லிஜோமோல் ஜோஸ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுவே இந்த படத்தோட சக்ஸஸாக நாங்கள் பார்க்குறோம். அண்ட் இந்த படத்தோட பார்ட் ஆகிறதுக்கு என்ன கூப்பிட்ட ஜேபி சார், உங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். And then producers and of course my co actors, my wonderful co actors Vineeth sir, Rohini ma'am. இவங்க இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சது it's a blessing. So thank you so much. And Anu, Kalesh, actually I'm nervous, அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. பட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தேன், பட் சொதப்பிட்டேன். ஓகே, Okay, so Anusha, Kalesh Kalesh சொன்ன மாதிரியே we are actually friends. இப்போ நாங்கள் we are very good friends. எனக்கு அவங்க not just co actors, we are very good friends. எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு thank you. ஏன்னா எனக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அவங்க கூடி பேசி பழகி நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுள் ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக. மாமா உங்களுக்கும் தெரியும் அது. பட் இந்த டீம்லேயும் எனக்கு அது கிடைச்சிது. So thank you so much என்னோட எல்லா கோ கோ ஆக்டர்ஸுக்கும். ஓ, தீபாக்கா அண்ட் சிந்து மேம், சாரி உங்களை மிஸ் பண்ணிட்டேன், சாரி. அண்ட் then ah next வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது எங்கள் படமாக இல்லாமல் நம்ம படமாக நீங்கள் எல்லாரும் படம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இது உங்கள் படமாக நீங்கள் எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஸோ அது அதுக்கு நான் நன்றி சொல்லணும். எஸ்பெஷலி மாலினி மாலினி வந்து எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட்டில், ஷூட் டைமில். So I thank Malini as well. And of course Dhananjayan sir, உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Because JP சாரும் ப்ரொடக்ஷன் இவங்க இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்சு அதை டிஸ்ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியும். அது நீங்கள் தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க. So thank you so much sir இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு. அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எங்கள் படம் இல்லை, நம்ம எல்லாருடையும் படம். Let support each other. Thank you so much.
நடித்த படங்களை பார்க்கும்போது என்னடா மனுஷன் இப்படி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் அதை தாண்டி இவர் கொடுக்குற இன்டர்வியூஸை பார்க்கும்போது என்னடா மனுஷன் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு காமெடியாக சொல்லுவாங்க, நல்லா பேசுவான் மேடம், வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம், எப்போ ஏற்பட்டவங்களும் விழுந்துருவாங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இன்டர்வியூஸை பார்த்தாலுமே போதும், ஒரு இன்டர்வியூ திரும்ப திரும்ப பார்க்கலான்ற மாதிரி அவ்வளோ அழகாக பேசக்கூடியவர். ஒரு குட் நைட்ல வந்துட்டு ஒரு மோகனா பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து லவ்வர்ல ஒரு அருணா பார்த்தோம், இப்போ குடும்பஸ்தலம் நவீனா பார்த்தோம். ஆனால் எத்தனை கேரக்டர் பண்ணாலும் அந்த ராஜா கண்ணுன்ற கேரக்டர் வந்து யாராலையும் மறக்கவே முடியாது. ஸோ இன்னைக்கு இந்த படத்தோட நாயகியா இருக்கக்கூடிய லிஜோமலை பார்க்கும்போது எனக்கு செங்கேனி அந்த ஞாபகம் தான் இருக்கு. ஸோ செங்கேனியை வாழ்த்துறதுக்காக வந்திருக்கும் ராஜா கண்ணை அன்போடு பேச அழைக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தேன் ஃபெஸ்டிவல்ஸ்க்காக. அந்த படத்துடைய ஆம், அந்த படம் வந்து பெங்களூரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் ஆயிருந்தது காம்படிட்டிவ் செக்ஷனில். அதே சமயத்தில் அவரோட படமும் அப்போது லென்ஸ் தான் வந்தாங்க சார். லென்ஸ் வந்து அப்போது காம்படிட்டிவ் செக்ஷனில். அப்போ மைசூரில் வந்து எல்லா ஃபெஸ்டிவல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கும் ஒரு டின்னர் வச்சுருந்தாங்க. சாருக்கு இந்த ஃபெஸ்டிவல் சினிமா மேலே இருக்கிற மோகமும் அதே சமயம் இந்த ஃபெஸ்டிவல் சினிமாவும் கமர்ஷியல் சினிமாவும் ஏன் வந்து இவ்வளோ பெரிய இடைவெளி இருக்குது, இதில் பிளெண்ட் இல்லைங்கிறதுக்கான அதீத கோபமும் அவர் கமர்ஷியல் கன்ஸ்டன்ஸுக்கு அடங்காத ஒரு மனுஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து அவரோட ஃபில்மோகிராஃபி வந்து ஆஹ், பெரிய ப்ரூஃப் தான். பட் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா போதும். அவர் இன்னும் நான் நாங்கள் ரெண்டு இதுக்கு முன்னாடி மீட் பண்ணப்போ சொல்கிறேன், அவர் தொடர்ந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி தான், இல்லை நான் வந்து இங்கே வேற ஒரு நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அது அதோட தன்னுடைய கொள்கையில வந்து அதீத பிடிப்போடு இருக்கிறாரு. அது தொடர்ந்து நிச்சயமா அதுக்கான ஆதரவு அஹ், அஹ், நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்கிறது நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரேர் இப்படியான ஒரு ஃபில்ம் மேக்கரை நம்ம ஊர்ல கண்டெடுக்கிறது. ஸோ வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு முதல்ல. அண்ட் ரெண்டாவது செங்கேனி பற்றி சொல்லணும். நான் இன்னமும் அவங்கள செங்கேனி தான் கூப்பிடுவேன். அஹ், என்னன்னா அஹ், நெல்சன் சார் சொன்னார் நிறைய டேக்ஸ் போயிருக்கோம், ஆனால் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணும் போது ம், எனக்கு தெரிஞ்சு ட்ரைனிங் வந்து எங்கள்கிட்ட தான் எடுத்துருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அஹ், இந்த படத்தை நாங்கள் ஜெய்பீம் டப் பண்ணும்போது நான் தான் என் என்ன தான் பார்த்துக்க சொன்னார் டப்பிங் ஞானவேல் சார். ஸோ நான் தான் வந்து இவங்களுக்கு டப்பிங் வந்து கோஆர்டினேட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஹோல் ஃபிலிமும் அஞ்சு தடவை டப் பண்ணாங்க. நான் வந்து முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு தடவை டப்பிங் முடிச்சுட்டு முடிஞ்சுச்சு, நீங்கள் போகலாம் ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி லிஜோ ஃப்ரீயாக இருக்கீங்களா? நான் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டே ரெண்டு டைலாக் கரெக்ஷன் இருக்குது, வர முடியுமா? நான் எந்த முகசுளிப்பும் இல்லாமல் ரெண்டாவது தடவை வருவாங்க. வந்துட்டு அந்த ரெண்டு டைலாக் முடிஞ்சுல அப்படின்னாங்க. இல்லை, திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்துன்னு சொல்லுவேன். ஸோ இது மாதிரி அதை பண்ணலாமா, அதை மாதிரி இதே பண்ணலாமா, but the commitment that she had, உன் டேலண்ட் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்த கமிட்மெண்ட் தான் அஹ், நான் நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த மாதிரி வேலை செய்யணும் பா, என்ன உ- உ- அஹ், என்ன சொல்றதுன்னா எந்த சாக்கு போக்கே சொல்லக்கூடாது, அதை முடிக்கணும்னா அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற இடத்துல வந்து லிஜோவுக்கு இருந்த அந்த கமிட்மெண்ட் தான் சார் சொன்ன மாதிரி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை தொடர்ந்து அவங்களுக்கு ஆஹ், என்ன சொல்றது, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு பண்றதுக்கு மிக பக்கபலமா இருக்கிறது அவங்ககிட்ட இருக்கிற கமிட்மெண்ட். வாழ்த்துக்கள் செங்கனி. ம- நீங்க உயர உயர ப- போறது வந்து ரொம்ப பார்க்கறது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஆஹ் வாழ்த்துக்கள் பொன்மனுக்கும் வாழ்த்துக்கள்.